ஹாய் இன்டர்நெட், நம்ம இன்றைக்கி கன்னியாகுமரியை பற்றி பார்க்க போகிறோம். இனிமேல் ஃபுல் சீரியஸ் கொஞ்சம் அதான் 4-5 வீடியோ வரும். முதல்ல நாங்கள் சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு ட்ரெயின் எடுத்திருந்தோம். நான் தாம்பரத்தில் ஏறினேன். நம்ம நண்பர்கள்லாம் சென்ட்ரல்லே ஏறி வந்துட்டாங்க. தாம்பரத்தில் நான் என்னை பிக்கப் பண்ணிட்டு ட்ரெயின் நேராக கன்னியாகுமரி போச்சு. கன்னியாகுமரி 6 மணிக்கு இறக்கி விட்டாங்க. 6 மணிக்கு இறங்கின உடனே கொஞ்சம் லைட்டாக வெளிச்சம் இருந்தது. இறங்கி வெளியே வந்தோடனே ஒரு ஆட்டோவை பிடிச்சோம். நேராக beach உக்கு கூட சொன்னோம். நேராக beach உக்கு கொண்டு போய் விட்டாங்க. ரோடும் யாருமே காலங்காத்தாலனால ஃப்ரீயாக இருந்தது. நேராக ரோட்டை விட்டு இறங்கின உடனே ஒரு லெஃப்ட்டு திரும்பினா பகவதி அம்மன் டெம்பிள். இந்த டெம்பிளை தாண்டி போனீங்கன்னா நேராக நம்ம பீச்சை தான் பார்க்கலாம். காலையில் சாமியை பார்த்துட்டு அப்படியே நேராக beach உக்கு போனோம். beach உக்கு போய் சரி நம்ம மட்டும்தான் இருப்போம் sunrise பார்க்கறதுக்கு அப்படின்னு நினச்சோம். ஆனால் போய் பார்த்தா தான் தெரிஞ்சது sunrise பார்க்குறதுக்கு ஒரு ஊரே கூடியிருந்தது. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். நாங்கள் மட்டும்தான் இருப்போம், சரி ஃப்ரீயாக தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் கூட்டம் சரி கூட்டம். அப்படியே பார்த்துட்டே போய் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், எப்போ தான் நம்ம தலைவர் வெளியே வருவார் அப்படின்னு பார்க்கறதுக்கு. அன்னைக்கு பிரகாரம் கிட்டத்தட்ட ஒரு 6:02 6:03 ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த டைமுக்கு சூரிய கடவுள் எட்டி பார்த்தார் வெளியே. அப்படியே கோல்டன் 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 கலரில் வந்துச்சு. எப்படி வருது பாருங்க, தீயா வெளியே வந்தார். அப்படியே செம்மையாக இருந்தது கோல்டு கலரில். எல்லாரும் பார்க்கணும் இந்த சன்ரைஸை. எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். ஆனால் வள்ளுவர் சிலையும் பக்கத்தில் விவேகானந்தர் பாறையும் இருக்கிற இடத்துல இந்த வியூவை பார்க்கறது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அன்றைக்கி வேறு மேகம் இல்லாமல் நல்லா கிளியராக இருந்தனால சூப்பராக இருந்தது sunrise பார்க்குறது. செம்மையான sunrise தான். காலையில் அந்த ட்ரெயின் கரெக்டாக வந்து விட்டுச்சு. விட்டு கொஞ்சம் டக்குன்னு அடுத்த ஆட்டோ, அடுத்து இந்த beach உ, sunrise பார்த்துட்டோம். சூப்பராக இருந்தது. மேலே ஏற ஏற கோல்டு தான். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கோல்டாக சூரியன் சூப்பராக இருந்தது. சூரியனை பார்த்தோம், நிறையா ஃபோட்டோ எடுத்தோம். இன்னும் கொஞ்சம் மேலே போனதுக்கப்புறமும் ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் இந்த பீச்சில் இறங்கி ஒரு ரவுண்டு குளித்தோம். குளிச்சுட்டு இந்த பீச்சை இன்னொரு ரவுண்டு அடித்தோம். சூப்பராக இருந்தது பாருங்கள் வீடியோ.
இதை முடிச்சுட்டு அடுத்து இந்த விவேகானந்தர் பாறைக்கு தான் போக போகிறோம். விவேகானந்தர் பாறையை பார்த்துட்டு நாளைக்கு வந்து மருந்துவாழ் மலைக்கு போக போகிறோம். பக்கத்துலேயே வந்து வட்டக்கோட்டை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இங்கே இந்த விவேகானந்தர் சிலையை பார்த்துட்டு அடுத்து திற்பரப்பு போய் குளிக்க போகிறோம். ஸோ எல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக குளியெல்லாம் முடிய போகுது. இதை பாருங்கள், இது ஒரு வியூ, கன்னியாகுமரி வியூ. இன்னொரு இடம் வெறும் பாறைங்களாக தான் இருந்துச்சு. பார்த்து குளிக்கணும். எல்லாம் குளிக்கிறாங்க பாருங்கள். நாங்களும் இங்கே தான் குளித்தோம். அலையை பார்க்குறதுக்கு பாறையில் அடித்து சூப்பராக மேலே எழும்பிட்டு இருந்துச்சு. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. கொஞ்ச நேரம் அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். எப்படி அடிக்குது பாருங்கள் பாறையில். இங்கே தான் குளித்தோம். குளிச்சுட்டு அப்படியே இங்கேயே பக்கத்துலேயே ஆப்போசிட்லேயே ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இடம் இருக்குது, அங்கே போய் ட்ரெஸ் மாற்றிக்கலாம். அப்படியே அங்கனே வெளியவே இட்லி சுட சுட கிடைக்கும், கொண்டு வந்து விற்பாங்க. கிராமத்துலேருந்து வர்ற ஆட்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் இங்கே கொண்டு வந்து விற்பாங்க. நல்லா இருந்தது இட்லி, செம டேஸ்ட்டாக இருந்தது வேறு. எல்லாம் தூக்கு சட்டியில் எடுத்து வந்து விற்பாங்க, வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருந்தது. அந்த இட்லியும் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்தது. அவ்வளோதான், sunrise ஐ பார்த்து முடிச்சுட்டு இந்த ஹோட்டலில் தான் தங்கணும். காலையில் தங்கிட்டு காலையிலே கிளம்பி டக்குன்னு பக்கத்துலேயே ஒரு beach இருக்குது, அங்கே போனோம். அங்கே அந்த அலையை தடுக்கிறதுக்காக கல் போட்டு வச்சுருந்தாங்களா, அங்கே போய் பார்த்தோம். அங்கே போயிட்டா சூப்பராக இருந்தது. விவேகானந்தர் சிலையும் வள்ளுவர் சிலையும் நல்லா தெரிஞ்சுது. இங்கே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சூப்பராக இருந்தது. அப்படியே நம்ம கேமராவை நிப்பாட்டி நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து இயற்கையோடு கொஞ்சம் ஜாலியாக விளாண்டுட்டு
இந்த பொசிஷன் எப்படியா கொடுத்தீங்க?
நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
எப்படியா கொடுத்தீங்க?
நாங்கள் அப்புறம் ஒரு நண்டு பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்தோம்.
இல்லை இல்லை, பொசிஷன் இங்கே கொடுத்தீங்க.
அந்த நண்டு சேட்டையை தான் அடுத்து நீங்கள் பின்னாடி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. செம்மையாக இருந்தது அந்த நண்டு. ஒரு நண்டு எப்படி என்ன பண்ணுது இந்த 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 கல் மேலே அப்படிங்கிறத நல்லா வீடியோ எடுத்துருக்கோம். நல்லா இருந்தது பார்க்குறது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
இது ஒரு டைப் அப்படி தான் இருக்கும் போல.
அது மேலே அந்த கல் மேலே இருக்கிற புல் இருக்கு இல்லையா, அது பாசான், அதுதான் சாப்பிடுது.
சத்துக்கா பஞ்சம் அதான் அடிச்சு காலி பண்ணுதில்ல.
தண்ணி வந்தால் கூட இது ஸ்டெடியாக நிற்கிது. அப்படியே நிற்கிறதே ஒரே ஒரு பாயிண்டில் தான் நிற்கிது. எல்லா காலும் பாருங்கள், ஒரே ஒரு பாயிண்டில் தான், கூர்மையான ஒரு பாயிண்டில் தான் நிற்கும். அதனால் தண்ணி அடித்தாலும் அங்கனே தான் நிற்கிது. அது நகரவே இல்லை. அந்த அளவுக்கு ஸ்டெடியாக நின்று அதோட வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்துச்சு. எப்படி பார்க்குது பாருங்க அதோட வேலையை. இரண்டு கைகளையும் யூஸ் பண்ணி அதை சாப்பிட்டுட்டு இருக்குது. கல் மேலே இருக்க பாசானை தான் சாப்பிடுது.
இப்போ தெரியும் அதோட நிற்கிற இது. அது ஒரே ஒரு ஊசி மாதிரி ஒரே ஒரு பாயிண்டில் தான் நிற்கும். அப்படியே எப்படி ஏறாரு பாருங்க மேலே.
வா வா, வெயிலுக்கு வா, வெயிலுக்கு வா. நீ வெயிலுக்கு வந்தால் தான் சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான். இவரை பார்த்துட்டு அப்படியே திருப்பி நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம், வட்டக்கோட்டைக்கு கிளம்புனோம். ஓகே, senthil travel diary சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நல்லா இது மாதிரி வீடியோஸ், கன்னியாகுமரி வீடியோஸ் வரிசையாக பார்க்கலாம். Thank you.